அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறுபது ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போது இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வரப்போகுது. இந்த மகா சிவராத்திரியில் அறுபது வருஷத்துக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு மட்டும் தலையெழுத்தே மாறக்கூடிய ஒரு மிக பெரும் அதிர்ஷ்டம் நடக்க போகிறது. நிறைய மாற்றங்கள் இந்த மூணு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் என்னதான் இந்த மூணு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுவது வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அறுபது வருஷத்துக்கு பிறகு இந்த ஆண்டு வரக்கூடிய விசேஷமான இந்த சிவராத்திரியால் பயன்பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு சிவராத்திரியை பற்றி தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானுக்கு போற்றி ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தீர்த்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சிவராத்திரி பற்றி பார்த்துட்ருக்கோம். சிவனுக்கு உகந்த இரவாக போற்றப்படக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாலு யாமங்கள்லையும் ஒருவர் செய்யக்கூடிய பூஜை அவருக்கு முக்தியினுடைய பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். நாம் எல்லோருமே கடவுளை வழிபாடு செய்கிறதே அந்த முக்திக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வழிபாடு முக்கியமாக செய்வாங்க. கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிறதே அதுவாக தான் இருக்கும். அதே போல் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது. அதே போல் சிவ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி அறுபது வருஷத்துக்கு பின்னாடி அவிட்டம் நட்சத்திரத்தில் வருகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு கும்பராசியில் சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் போன்ற முக்கியமான நான்கு கிரகங்களுடைய மகா சேர்க்கை நடைபெற இருக்குங்க. சிவராத்திரி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த மகா மாபெரும் ஜோதிட நிகழ்வின் தாக்கம் எல்லா ராசியிலுமே இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலனை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று எட்டு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை இருக்கும். இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. மகா சிவராத்திரி விரதமும் வழிபாடும் அன்னைக்கே நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சூரியன், சந்திரன் மற்றும் சனியனுடைய சேர்க்கை திரிகிரிக யோகத்தை உருவாக்குது. இந்த யோக பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த யோகா மிகவும் மங்களகரமானது. அது மட்டும் இல்லாமல் அமிர்த சித்தி யோகமும் உருவாகுது. இந்த சிறப்பு நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுவது வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால பயன் பெற போகும் ராசிகள் எவை அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமான காலமாக தொடங்க போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது எல்லாமே கண்டிப்பாக நடக்கவும் போகுது, நீங்கள் செய்யவும் போகிறீங்க. வேலையில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதோடு சம்பளமும் அதிகரிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு முயற்சியிலுமே வெற்றி பெறுவீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எங்காவது தொலைதூர பயணம் செல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். இது மட்டும் இல்லாமல் தங்க வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலம். இந்த நேரத்தில் உங்களுடைய கடின உழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும், முழு பலனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அடுத்ததாவது மூன்று ராசிகளில் இரண்டாவதாக மிதுனம் ராசி சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய தொழிலில் முதலீடு செய்து அதிலிருந்து லாபம் ஈட்ட முடியும். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் சரி, அந்த வேலையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வேலையில் இருந்து வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய தொழிலை மேம்படுத்தி கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகள் வழங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதே போல் அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனியார் துறையில் பணிபுரிவர்களுடைய சம்பளம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நேரம் வியாபாரத்துக்கு நன்றாக இருக்கும். உடல் நலம் மேம்படும். மனைவியிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் உங்களுக்கு திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் இப்படி சிவராத்திரியின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வருடமுமே வருது. ஆனாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு சிவராத்திரியில் உருவாகக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை நல்லதொரு பலனை கொடுக்க போகுது. சனி பகவானுடைய விசேஷ அருளால குடும்பத்துல சொத்து தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை இருக்கும். இந்த நேரத்துல சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய கோபத்தையும் உந்துதலையும் கட்டுப்படுத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு நிறைய பேர்த்துக்கு கோவம் எப்போ பாரு சட்டு சட்டுன்னு வரதாங்க செய்யும். ஆனாலும் இந்த நேரங்களில் உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துறது நல்லது. புதிய முதலீட்டை தொடங்குறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இப்போது நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளால் எதிர்காலத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய சுப காரியங்கள் இப்போ உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையுடனும் புரிதலுடனும் செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இது உங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சிம்மராசி போலவே அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு என்ன மாதிரியான பலன் மகா சிவராத்திரியில இருந்து உண்டாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல் நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் அருளால் உங்களுடைய நேரத்தில் வணிகத்தில் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்பவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகளை அவசரம் இல்லாமல் எடுக்கிறது நல்லது. பொருளாதார நிலை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. நீதிமன்ற வழக்குகளில் சிக்கி தவிப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மகா சிவராத்திரியிலேருந்து உருவாக போகிறது அப்படின்னு சொல்கிறதால இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த சிவராத்திரியை ஒட்டி சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பயனுள்ள தகவல்கள் நிறைய ஜோதிடர்களால் சொல்லப்படுது. அதில் குறிப்பிட்டு நம்ம என்ன மாதிரியான பூஜைகள்லாம் செய்யணும், எப்படியான வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் சிவராத்திரி அன்னைக்கு இந்த நாளில் இரவு முழுவதும் சிவனுடைய ஆலயங்கள் திறந்து தான் இருக்கும். அனைத்து சிவனுடைய ஆலயங்கள்லையும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளே பள்ளியறை பூஜை முடிந்து நடை சாத்துவது வழக்கமாக இருக்கும். ஆனால் மகா சிவராத்திரி நன்னாளில் விடிய விடிய கோவில் திறந்து தான் இருக்கும். ஒவ்வொரு கால பூஜைக்கும் விமர்சையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பூஜைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு காலங்களாக பிரிக்கப்படுதுங்க. முதல் காலம், அதாவது முதல் காலம் முதல் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இரண்டாம் காலம் இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை. மூன்றாவது காலம் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை. நான்காவது காலம் அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி வரை. முதல் காலத்தில் பிரம்மன் சிவனை பூஜிப்பது ஐதீகம். இந்த நேரத்தில் சிவபெருமானை ரிக்வேத பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவிய அபிஷேகம், சந்தன பூச்சு, வில்வம், தாமரை அலங்காரம், அர்ச்சனை, பச்சை பயிறு பொங்கல் இவையெல்லாம் நிவேதியமாக செய்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா இதனால் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கடுமையான கர்மாக்கள், ஜாதக ரீதியான தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். பிறவா நிலையை அடைய முடியும். கடன் தொல்லை நீங்கும். கடன் தொல்லை உங்களுக்கு இனிமேல் வராது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோட மேலும் இரண்டாம் காலத்தில் பெருமாள் சிவபெருமானை பூஜிப்பதா ஐதீகம். இரண்டாம் காலத்தில் வெல்லம், பால், தயிர், பஞ்சாமிர்தம், அபிஷேகம், பச்சை கற்பூரம், பன்னீர் இவையெல்லாம் சேர்த்து அரைத்து சாத்துதல், துளசி அலங்காரம், வில்வ அர்ச்சனை மற்றும் பாயாசம் இவையெல்லாம் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த சிவராத்திரி என்று பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் தரக்கூடியதாக இருக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம சிவராத்திரி பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.